தமிழக முதல்வராக எடப்பாடி பழனிசாமி பதவியேற்பதற்காக எம்.எல்.ஏக்களுக்கு ஏராளமான வாக்குறுதிகளை வழங்கினார் சசிகலா. நாங்கள் யாரும் பன்னீர்செல்வம் அணிப்பக்கம் சாய்ந்துவிடக்கூடாது என்பதற்காக கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை வழங்கினார். அதில் 2 பங்கு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்கின்றனர் அ.தி.மு.க நிர்வாகிகள். அ.தி.மு.க அரசியல் வரலாற்றில் கூவத்தூர் கோல்டன் பே ரெசார்ட்டை அவ்வளவு எளிதில் கடந்து சென்றுவிட முடியாது. சசிகலாவுக்கு எதிராக பன்னீர்செல்வம் வரிந்து கட்டி கிளம்பிய மறுநாளே எம்.எல்.ஏக்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார் சசிகலா. 11 நாட்களாக தொடர்ந்து பிரேக்கிங் செய்திகளில் இடம் பிடித்தது koovathur golden bay resort. Edappadi பழனிசாமிக்கு ஆதரவாக 122 எம்.எல்.ஏக்கள் நம்பிக்கை வாக்கெடுப்பில் பங்கேற்றனர். பன்னீர்செல்வம் அணியின் பக்கம் 12 எம்.எல்.ஏக்கள் இருந்தனர். அரசுக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் என அறிவித்தார் அ.தி.மு.க சட்டமன்ற கொறடா ராஜேந்திரன். இதை பன்னீர்செல்வம் அணியினர் ஏற்கவில்லை. பெருத்த ரகளைக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி முன்மொழிந்த தீர்மானம் வெற்றி பெற்றது. இந்த வெற்றிக்கு பின்னால் கவர்ச்சிகரமான பல வாக்குறுதிகள் உள்ளன என விவரித்த அ.தி.மு.க நிர்வாகி ஒருவர், அப்போலோ மருத்துவமனையில் ஜெயலலிதா சிகிச்சை பெற்ற காலத்திலேயே தனக்கான ஆதரவு எம்.எல்.ஏக்களை உருவாக்கி வைத்திருந்தார் பன்னீர்செல்வம். அந்த நேரத்தில் சீனியர் அமைச்சர்கள் பன்னீர்செல்வத்திற்கு உரிய மரியாதையை கொடுக்கவில்லை. இதை அறிந்த எம்.எல்.ஏக்களில் பெரும் பகுதியினர் பன்னீர்செல்வத்தோடு இருந்தால் அமைச்சர் பதவி வந்து சேரும் என்ற கனவில் இருந்தனர். ஜெயலலிதா சமாதியில் அவர் அமர்ந்ததும் எம்.எல்.ஏக்களை பாதுகாக்கும் முயற்சியில் இறங்கிவிட்டார் சசிகலா. தினகரன் ஆலோசனையின் பேரில் 90% எம்.எல்.ஏக்கள் கோல்டன் பே ரெசார்ட்டுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அதில் 20 எம்.எல்.ஏக்களை மட்டும் பூந்தண்டலத்தின் உள்ள வில்லேஜ் ரெசார்ட்டில் தங்க வைத்தனர். இவர்களில் 30க்கும் மேற்பட்ட எம்.எல்.ஏக்கள் சசிகலா தரப்பில் முன்வைத்த கோரிக்கைகளை ஏற்காமல் முரண்டு பிடித்தனர். இவர்கள் 20 பேர் உண்ணாவிரதம் இருப்பதாகவும் தகவல் பரவியது. பன்னீர்செல்வம் ஆதரவு மனநிலையில் இருந்த எம்.எல்.ஏக்களுக்கு மட்டும் தனி வகுப்பு எடுக்கப்பட்டது. ஆட்சி கவிழ்ந்துவிட்டால் மீண்டும் உங்களால் எம்.எல்.ஏவாக ஆக முடியாது, உங்களுக்கு தேவையானதை வழங்குவோம் என சமரசம் பேசினார் தினகரன். கார்டன் தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்ட வாக்குறுதிகளை அவர்கள் முழுதாக நிறைவேற்றவில்லை. குறிப்பாக மாவட்டத்தில் அரசு சார்பில் நிறைவேற்றப்படும் ஒப்பந்தங்களில் நீங்கள் சொல்பவருக்குத்தான் முன்னுரிமை அளிக்கப்படும். அந்த பணிக்கு அமைச்சர்கள் வேறு யாரையாவது நியமித்தாலும் உங்களுக்கு தேவையான தொகை வந்து சேரும். தவிர வருடத்திற்கு 1 கோடி ரூபாய் பணம் அன்பளிப்பாக வந்து சேரும். முதல் கட்டமாக 5 கோடியை கொடுக்க இருக்கிறோம். பணமதிப்பு நீக்க விவகாரத்தால் சிக்கல் இருப்பதால் அதற்குரிய வகையில் தங்கம் வழங்கப்படும் என குலுக்கல் லாட்டரி ரேஞ்சுக்கு பேரம் பேசினார்கள். அதற்கேற்ப நம்பிக்கை அளிக்கும் வகையில் வீடுகளுக்கே சென்று முதற்கட்ட தொகையை விநியோகம் செய்தார்கள். நம்பிக்கை வாக்கெடுப்பு முடிந்த பிறகு எதிர்பார்த்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. இன்னும் 2 பங்கு வந்து சேர வேண்டியிருக்கிறது என்றார் ஆதங்கத்தோடு.
எம்.எல்.ஏக்களுக்கு வழங்கப்பட்ட உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதில் பெரும் தயக்கம் ஏற்பட்டுள்ளது. காரணம், எந்த பரிவர்த்தனை நடந்தாலும் வருமான வரித்துறையின் புலனாய்வு அதிகாரிகள் கண்கொத்தி பாம்பாக கவனித்து வருவதுதான். சட்டமன்ற உறுப்பினர்களின் தொலைபேசி அழைப்புகள் கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. தங்கமோ பணமோ அவசர கதியில் வழங்காமல் படிப்படியாக வழங்கினால் சிக்கல் இருக்காது என அ.தி.மு.க தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் திட்டமிட்டுள்ளனர். எங்கே ஏமாற்றி விடுவார்களோ என எம்.எல்.ஏக்கள் அச்சப்படுகின்றனர். தீபக் விவகாரத்தையும் இந்த கோணத்தில்தான் அவர்கள் இணைத்து பார்க்கிறார்கள். பட்ஜெட்டுக்கு பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என தலைமை கழக நிர்வாகிகள் நம்பிக்கையோடு பேசினாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் பெரும்பாலான எம்.எல்.ஏக்கள் இல்லை. இவர்களில் பலர் பன்னீர்செல்வத்தை நோக்கி படையெடுக்கும் முடிவில் இருக்கிறார்கள். ஒவ்வொரு எம்.எல்.ஏவும் உளவுத்துறை அதிகாரிகளால் தீவிரமாக கண்காணிக்கப்படுகின்றனர் என்கிறார் அ.தி.மு.க தலைமை கழக நிர்வாகி ஒருவர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.